நம்ம என்ன சமையல்னு பார்த்துருவோமா? காலையிலக்கு தோசை தேங்காய் சட்னிங்க. மத்தியானத்துக்கு பாவக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் சாதம், பின்ன தட்டைப்பயிர் குழம்புங்க. இது தட்டைப்பயிராக என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, ஆனால் தட்டைப்பயிர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெரிய தட்டைப்பயிர்னு நான் சொல்கிறேன். இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. வெள்ளை கலரில் இருக்குங்க இந்த இது இந்த குழம்புங்க. இதுதான் மத்தியானத்துக்கு. ஓகேங்களா? இன்னி சாயந்தரத்துக்கு மத்தி மீன் வாங்கிட்டு வந்து பொரிக்க சொல்லியிருக்கான் தம்பி. மத்தி மீன் குழம்பும் வைக்கணும், மத்தி மீன் பொரியலும் சாயந்தரத்துக்கு. ஓகேங்களா? முடிஞ்சுச்சு. சாதமும் வைக்கணும். இன்றைக்கி சமையல் வேலை பார்த்துட்டிங்களா? பார்த்துருப்பீங்க. முத்துக்கு நீ தோசையை ஊற்றி முத்துக்கு சாப்பாடை கொடுத்துருவோம். பெரியவன் சாப்பிட்டு போயிட்டான், சின்னவனுக்கு உடம்பு சரியில்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தா தெரிஞ்சிருக்குமே, தோசை. காலையில் தோசை, தேங்காய் சட்னி, தட்டைப்பயிறு குழம்பு இருக்குது. ஊத்தவாடி தங்கம்.
ஆமா, தட்டைப்பயிறு குழம்பு சோறு சோறு சாப்பிட்டுக்கோம். வாங்க சாப்பிடலாம். குரல் குரல் ஒரு மாதிரியா இருக்கு பத்தியா?
இவருக்கு வந்துச்சுங்க ஃபஸ்ட்டு ஜலதோஷம், அதுக்கப்புறம் பெரியவனுக்கு வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் இப்போ சின்னவனுக்கும் வந்துருச்சுங்க.
ஆமா, இன்னைக்கு சின்னவர் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல, ஜலதோஷத்துல படுத்துருக்கிறார்.
சின்னவர் ஆமாம், ஜலதோஷம் நல்லா. இதில் சிப்பப்பு அப்படி நடிக்கிறத பாரு. ஸ்கூலுக்கு போகலைன்னொடனே பொன்சிரிப்பு தாங்கலை. குட் மார்னிங் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம். தோசையும் சட்னியும் தட்டைப்பயிர் குழம்பும் சாப்பிடலாம்.
ஓகே. இஸ்திரி போட்டுக்கிட்டு இருக்காரு. இஸ்திரி காக்கி சட்டைக்கு. பதினொன்று ஆக போகுது. மணி பதினொன்னா? எத்தனை அடி தங்கம்?
பதினொன்று தான் ஆக போகுது.
ஆ, பதினொன்று ஆக போகுது. வேலையை முடிச்சு என்னடா காமட்டுறா ஏலே சவுண்டை குறை.
இருடா, சத்தம் போடாதடா, பேசி
நாங்களும் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோங்க. வேலையை முடிச்சிட்டோம். அன்னைக்கு என்ன சமையல் என்ன ஏதுன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் சொல்லுங்கள். ஓ, சூப்பராலாம் சமைக்க தெரியாது, சுமாராக சமைப்பேன். எங்கள் வீட்டாளுங்க நாலு பேர் ஓ ஓஹோன்னு சொல்கிற மாதிரி சமைக்கலைனாலும் ஓகே அப்படி சொல்கிற மாதிரி சமைச்சு சாப்பாடு போட்டு எப்படியோ பதினெட்டு வருஷத்தை ஓட்டிட்டேங்க.
ஓட்டிட்டியா விட்டியா நீ பதினெட்டு வருஷத்தை?
ஓட்டிட்டேன்.
ம்.
இன்னும் இருக்க சொச்ச காலமும் ஓட்டிக்க வேண்டியதே. அப்படி என்ன வர்ற மருமக்கமாருக்கு தான் என்னோட சாப்பாடெல்லாம் பிடிக்குமா என்னன்னு தெரியாது.
ஆமா. அட, அவங்களுக்கும் நம்ம தான் சமைச்சு போடணுமா?
அப்படி இல்லை, இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாளாவது நம்ம சமைக்கணும். அப்போ இருந்தாலும் அவங்க தான் சமைக்கணும், நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல.
ஓ,
எப்படி சொல்கிறது, ஆளுக்கு ஒரு வேலையை நிறந்து பார்த்தா ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் உதவியாக இருக்கும். வர்ற பிள்ளைய வேலையை பார்க்க விட்டுட்டு நம்ம உட்காந்துருந்தா அது தப்பு. அதனால் நான் என்றைக்குமே என் என்னால் முடிஞ்ச உதவிகளை அந்த பிள்ளைக்கு செய்வேன். அது அப்போதைக்கு வரும்போது பார்த்துக்குவோம். எல்லாம் இன்னும் என்ன வருஷங்கள் கிடக்கு, இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது, கூடி போனால் ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குது என்ன அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
அல்ல என்ன? ம்.
பாப்போம், எது நடந்தாலும் நல் நன்மைக்கே. நம்ம இன்னைக்கு வியாபாரத்துக்கு போவோம். எங்கே போகிறோங்கிறது, எப் எங்கே எப்படி வியாபாரம் பார்க்குறோங்கிறது நம்ம ஆடுகாலி குடும்ப ஐடியில் வருங்க. இந்த ஐடியில் சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இதுதான் அப்படிங்கிறத. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா உன் கையெல்லாம் அவ்வளோ சுருக்க சுருக்கமாக இருக்குன்னு. தெரியலங்க, நானும் நிறைய நிறைய இந்தா இப்படித்தான் அந்த கோடு கோடா அல்ல இல்லை அப்படி இருக்கு, என்னன்னு தெரியல.
சுருக்க சுருக்கமா இருக்கா? கொண்டா இஸ்திரி போட்டு விடுறேன்,
ஒரு வேளை சில பேர் ஆ கொண்டாங்க இந்தாங்க போட்டு விடுங்க அழுதிய.
கொண்டா இஸ்திரி போட்டு விடுறேன்.
சில பேருக்கு சில எப்படி சொல்கிறது, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை நல்லா அப்படி ஒரு கோடு க இந்த இதெல்லாம் இல்லாமல் அப்படி ரோஸ் கலரில் அப்படி இருக்கும். நமக்கு உள்ளங்கை பார்த்தீங்கன்னா வெறும் கோடு கோடாக தான் இருக்குது. அது என்னன்னு தெரியல. என்ன என்னவா இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பண்ணுங்கள். நானும் நிறையா டைம் பார்த்துருக்கேன் இந்த கோடெல்லாம் போகிறதுக்கு. என் முத்துக்கு சொல்லனா இஸ்திரி பெட்டியில் வச்சு இஸ்திரி போட்டாலும் இது சுருக்கம் கிடையாது, அதிலே அந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய கோடுகள் அதுதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. என்னவா இருக்கும், என்னவா இருக்கும்?
நீங்க தெரிஞ்சா சொல்லட்டும், அவங்க சொல்லட்டும்.
உங்கள் கையை காமிடி தங்கம், தங்கம் உங்கள் கையை காமிங்க, சுவிட்ச் அமர்த்திட்டு வேகமா வாங்க. இது என்ன ஒரு கொடுமை படுத்துறாவ அப்படின்னு
எல்லாம் என்ன
காமெடி, இப்படி காமெடி. இங்கே பத்தியலா என் முத்து கைக்கு என் கை ஐயோ எவ்வளோ கலராக இருக்கு இந்த அக்கா.
இப்ப கலர் ஆக்கணும் துணியை கொண்டு போய் முக்கி முக்கி பிழிஞ்சு பிழிஞ்சு காய போட்டதுனால
துணியை முக்குறது மட்டும்தான் முத்து செஞ்சாரு. இன்னி அது ஒரு சங்கடமா போச்சு.
பிழிஞ்சு காய போட்டிருந்தனால இருக்கிற சோப்புக்கு வெள்ளன்னு சொல்ல வந்தேன்.
இல்ல இருந்தாலும் கலரா தான் இருக்கு. அதுவும்
ஆ சரி, நான் செம்ம கலர், நீ அட்டை கருப்புதான் போ அப்படி சொன்னா தெரியும் விடுவ போல இருக்கு.
இல்லடி தங்கம், அடி தங்கம் இங்கிட்டு வாடி இங்கிட்டு வாடி ஒன்னொட்டு ஏவுது அல்ல என்ன.
ஆ ஆ சொல்லு, என்னன்னு சொல்லு.
இப்ப இந்த கையை பாத்தீங்களா, இங்க இருங்க நான் இது என்னடி இப்படி இருக்குது?
ஆ இப்ப அதுக்கு என்ன இது இதுக்கு என்னன்னா இன்னும் இன்னொரு ரூபாய் பிறந்துட்டாச்சு வா போ. லட்சாதி லட்சம் வட்டம் சொல்லியாச்சு, நம்மளும் இந்த இதே சொல்லாத சொல்லாதன்னு சொன்னாலும் கேட்க போறது கிடையாது.
கை கோடுக்கு தண்டி சொன்னேன் நானு.
கோடுக்குதே எதுவா இருந்தாலும் நம்ம பிறக்கும் போதே இருக்கிறதே. அந்த கோடு வந்து இந்த கோட்டை மாத்த முடியுமா?
அடே இவங்க ஒரு கோடு கை நல்லா இருக்குன்னு ஒயா மாமா காமிக்கிறாருமா அப்படி.
நான் ஏன் நான் ஓயாம காமிக்கல, நீ சொன்னதுக்காக நான் சொன்னேன். நீ சொன்னதுக்காக தான் நான் சொன்னேன். நீ சொன்னதுக்காக.
சரிடி முத்தே முத்தே. ஆ சரிங்க,
ஆஹ் ரைட்டு, நாங்களும் கிளம்புறோங்க. ஷூ போட்டாச்சா?
இதை பத்தி போட போறேன்.
போடு போட்டு போடு. ஷூவை போட்டுட்டு அதுதான் கடிக்குது கடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, அப்புறம் எதுக்கு அந்த ஷூவை போடுற?
கடிக்குதுங்கிறதுக்காக விட்டுற முடியுமாங்க?
ஆ
நீங்களும் தான் இடையில இடையில வவு வவு வவுங்கிறீங்க. அதுக்காக உங்கள்கிட்ட கோவச்சுக்கிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். இல்ல அம்மா வீடு தான் இருக்காங்க. அதுதான் வீணா.
இந்த கமெண்ட் அடிக்கத்தே இப்ப நீ வீடியோ பிடிக்க சொன்னியா? நான் அதை யோசிக்கவே இல்லைனால ஷூ போட்டுக்கிட்டு இருக்கேன், வீடியோ பிடிச்சிட்டு வாங்க முத்தேன்னு சொன்னோன்னே நான் என்ன நினைச்சேன், சரி ஷூ போடுறதை எடுக்க சொல்லுவான்னு பார்த்தா நான் கடிக்கிறேன்னு சொல்றதுக்கு தான் இன்னைக்கு வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன். நீ எவ்வளவு பெரிய ஆளு.
நான் நீங்க கடிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. நீங்க சொன்னதுக்கு வந்துச்சு.
ஓ அப்படியோ, ரைட் ரைட் ரைட்.
நான் சரி ஷூ போட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த வாஷிங் மிஷின் போடுறதெல்லாம் எடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
மாட்டி விடுறீரு மாட்டி விடுறீரு.
நாங்களும் மாட்டி விடுவோம்ல.
மாட்டுங்க மாட்டுங்க, நல்லா மாட்டுங்கப்பா.
மாட்டுங்க மாட்டுங்க மாட்டுங்க.
மாட்டுங்க.
முக்கியமாக தூக்கி போடுங்கடி தங்கம்.
இதை தூக்கி போட்டுட்டு இங்க இது இங்க இது இந்த ப என்ன உழுகுதா?
ஒளி கெட்டு போச்சு, அப்போ தூக்கி போடுங்க.
வீட்டுக்காரங்கனாச்சும் தின்றுருப்பாங்க.
ஆ
வீட்டுக்காரங்கிட்ட பறிக்கணும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்து இங்க வச்சு இங்க இருந்து காயுது.
அது ஒழுகலைன்னு நினைக்கிறேன்.
இப்ப சாப்பிட போறோம். இந்த ஏற்கனவே இங்க தொண்டை வலின்னு எல்லாம் ஜலதோஷம் பிடிச்சு கிடக்குறாங்களே.
அப்போ தூக்கி எறிங்க. யாரும் இந்த அவங்களுக்கு கொடுங்க, அவங்க திங்கிறாங்களான்னு தெரியல. இந்த நல்ல பழத்தை அவங்களுக்கு கொடுங்க. சிலப்போ இந்த பசங்க வந்தாங்கன்னா திம்பாங்கன்ட்டு அன்னைக்கு உரிச்சு தின்னாங்களே சின்ன பசங்க எல்லாரும் சேர்ந்துன்னு கொண்டு வந்தேன்.
ஓ, இது கேடாயிருச்சு,
கேடாயிடுச்சுன்னு அந்த பக்கம் போடுங்க, முளைச்சி வரட்டும்.
முளைச்சு வரட்டும்.
ஆ நீங்கள் சும்மா காற்று வாக்கில் எங்கிட்டாப்புல போச்சா?
சரி சரி, எங்க உருண்டு போயிருச்சு வர்றது?
ஆ அவ்வளோ பவருடி முத்தே.
பப்பி ஏன் நான் இங்க லேசா அப்படி போட்டா போதும், எங்க உருண்டு போயிருச்சு.
ஆ ஆ ஆமாம்.
நான் தூக்கி எறிஞ்சா புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆ சரி சரி.
சரி, இதை வேற தூக்கி போடணுமா?
ஆ இதை கொண்டே கடையில் இறக்கி போட்டுட்டு வேணும் போகிறதுக்கு.
இதை இறக்கி போட்டுட்டு போடணுமா?
ஆமாம் அண்ணே, அப்புறம் அப்புறம் ரெண்டு சாக்கில் வண்டி நிறைஞ்சிரும், திருப்பி உடனே வீட்டுக்கு கூப்பிட்டுருவீங்க. இது தேவை இருக்குதா?
இது கடைக்கு போயிட்டு போறதுக்கு லேட் ஆயிரும்.
வண்டியில் ஏற்ற நேரம் இல்லைன்ட்டு அதுக்கப்புறம் கிடைக்கிற வியாபாரத்தில் ஒரு வீட்டிலே திருப்பிடுவீரு. இதுக்கு மேலே எப்படி ஏற்றுவீன்னு சொல்லிவிட்டு. உங்கள் ஐடியா எப்படி தெரியுமா? பெரிய ஐடியா நீங்கள். ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கின வாஷிங் மிஷின் ஒரு வருஷம் தாங்க ஓடிச்சே. கோவிங்க. ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் வாங்குகிற வாஷிங் மிஷின்னு.
சில பேரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்குறாங்க வாஷிங் மிஷின்.
ம்
அதே நம்ம போய் வியாபார கட்டில எடுத்துட்டு வர்றது இல்லையா?
அவங்கெல்லாம் சிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாவது ஓட்டியிருப்பாங்க. நம்ம மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு வருஷம் கூட ஓட்டலை, அதுவும் சங்கட்டமாக இருக்குது. ஆயிரம் ஐநூறு கொடுத்த வாஷிங் மிஷின்லாம் பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. நேற்று கொடுத்த வாஷிங் மிஷின் சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்குங்க.
நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்
போலாம்ல?
போகலாம் போகலாம்.
போலாமா? என்ன இவ்வளோ வருத்தம்? கிளம்புங்க கிளம்புங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. கிளம்புறதுக்கு எவ்வளோ நேரம் பாருங்க. நான் கிளம்பி வெளியில வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க. ஆமாம், கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். நான் உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன், கிளம்பிட்டேன்.
ம், ரைட் ரைட் ரைட். இந்த வியாபாரத்தை போய் இறக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வியாபாரம் போய் எடுத்துக்கிட்டு வந்து சேர்த்து இன்னைக்கு தரையணும்.
ஆ அது என்ன இதில் கொஞ்சம் இருக்கிறது இருக்கும். திரையும் போது சீக்கிரம் திரைஞ்சிடலாம். கொஞ்சம் பிளாஸ்டிக் இது தானே தான் லேட் ஆகும். புக்குனா ரொம்ப லேட் ஆகும்.
ஆமாம்,
பாக்கி இந்த இரும்பு ஐட்டம்ஸ்லாம் வேகமாக போட்டு திரைஞ்சிடலாம். இன்னைக்கு வியாபாரத்துக்கு நம்மளும் கிளம்புறோம். அந்த என்ன எப்படி என்ன இருக்குது எங்கே இருக்கு?
அதை வியாபார வீடியோ வந்து என்றைக்கும் ஆடுகாலி குடும்பம் சேனலில் தான் வரும். அது ஏன்னா அந்த வியாபார காட்டில் எங்கே எடுக்கிறோம் என்ன ஏறோம் படிச்சுட்டு
ஏன்னா இந்த சேனல் ஒரு வப்பாட்டிக்கு, அந்த சேனல் அவர் பொண்டாட்டிக்கு, இன்னொரு சேனல் அவர் அம்மா அம்மாவுக்கு இப்படி போய்கிட்டு இருக்குதுங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியே அப்படி நான் என்ன சொன்னேன், வியாபார காட்டு அந்த ஆடுகாலி குடும்பம் சேனல்ல வரும்னு நான் சொன்னேன், அவ்வளோதான்.
அல்ல வீட்டை. ஆ ரைட் ரைட்.
என்னங்க?
எல்லா சேனலும் நம்ம சேனலு தான்.
ம்,
என்னத்தையோ போடுவோம். ஒருத்தவங்க பேச நல்ல சம்பாரிடி சம்பாரிடி அப்படிம்பாங்க. சொல்றவங்க சொல்லட்டும் என்னங்க.
சம்பாதிக்க தானே இப்போ வீடியோ போடுறது. எதுக்கு வீடியோ போடுறது? நமக்கு பணம் வர்றதுக்காக. சரி ரைட்டு, வர்றது வரட்டும். அதோட நம்ம நம்ம பேசுகிறோம், வர்றதும் பார்ப்போம்.
அப்புறம் நிறையா பேர் நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா என்னன்னுக்கா உங்களுக்கு சோம்பேறித்தனமே இருக்காதா? வீட்டு வேலையும் பார்த்துட்டு திருப்பி சாயந்தரம் போய் வேலை பார்த்துட்டு திருப்பி வியாபாரத்துக்கு அஞ்சரை அஞ்சரை வரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களே
யார் இதெல்லாம் கேட்கறதுன்னு தெரியலையே. இல்ல நிறைய பேர் கேட்கறாங்க, நிறைய பேர் கேட்க தொண்டை சவுண்டாவும் பேச முடியல.
அப்படி அதிகமாக பேசக்கூடாது எதுக்குத்தே.
அது சொல்றேன், நிறைய பேர் கேட்கறாங்க, நிறைய பேர் கேட்கறாங்க. யார் அந்த நிறைய பேர்னு ஒரு வாட்டி வச்சு பார்க்கணும்.
அது பேரு தான் வரமாட்டேங்குது. கமெண்ட் இப்படி படிக்கையிலே வர்றது. வேணா கமெண்டுகளில் போய் பாருங்க, கண்டிப்பாக அந்த கேள்வி இருக்கும்.
நான் பாக்குறேன். என்ன செக் பண்ணி பார்ப்போம்.
சோம்பேறி
<laughs>
சோம்பேறித்தனம் இருக்காதா அப்படின்னு கேக்குறீங்க. சோம்பேறித்தனம் ஒரு சேச்சி கட் பண்ணுங்க.
ம்.
சேச்சி கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்துட்டோம்.
ஆமா, ஆமா.
அதனால கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சு, மறுபடியும் கண்டினியூ பண்ணிட்டோம். என்னமோ கேட்டுருந்தீங்களே, என்ன கேட்டீங்க?
அதுதான் அந்த எப்படிதான் இப்படி சுறுசுறுப்பா இருக்கிறீங்க? என்ன சுறுசுறுப்பா இந்த மாதிரி லட்சம் பேர் இருப்பாங்க, கண்டிப்பா நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா என்னைய விட நான்லாம் சுறுசுறுப்பா இருக்கேன். நீங்க சொல்லவும் எனக்கு கொஞ்சம் பெருமையா தெரிஞ்சுச்சு.
ம் ம்.
நான் சரியான சோம்பேறி சுப்பிங்க, அது உங்களுக்கு அப்படி தெரியுதுங்க.
அப்பெல்லாம் கிடையாது, நல்லா சுறுசுறுப்பான ஆளுதான். ஆனா இந்த இதை விட சுறுசுறுப்பா இருக்கவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. காலில் சக்கரம் கட்டிக்கிட்டு பறக்கிற மாதிரி நம்ம ஊர்லயும் சரி வெளியூர்கள்லயும் சரி இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆபீஸ் வேலைக்கு போய் எல்லாம் போறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆஹ் இருந்தாலும் உங்களுக்கு கண்ணுக்கு தட்டுப்பட்டது சாந்தாக்கான்றனால நீங்க எல்லாரும் சொல்றீங்க.
நம்ம எடுத்து இல்லை எடுத்து வீடியோ போட்டனால உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. சில பேர் வீடியோ போடாமல் எத்தனையோ பேர் நம்ம நான் அஞ்சரைக்கு எந்திரிக்கிறோம், அவங்களாம் சில பேர் நான் நாலு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இதில் யோகா கிளாஸ் வேற போவாங்க, வாக்கிங் வேற போவாங்க. இந்த வேலையும் நடக்கும் அவங்களுக்குள்ள.
ம்.
எனக்கு அந்த ரெண்டு வேலையும் இப்போ இல்லைங்க, ஏன்னா டைம் மிஸ் ஆனனால இல்லை. எதுக்கு இந்த இப்படி இப்படி செய்கிறோம்னா, நம்ம நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம சோம்பேறின்னு நினச்சி எப்படி சொல்கிறது எப்படி சொல்லணும் ஆ
அப்படி இல்லம்மா, அதாவது நம்ம வேலைன்னு நினைச்சுன்னு பார்த்தாலே தன்னால நமக்கு அந்த சுறுசுறுப்பு வந்துரும்.
நினச்சி ஆமாம், நம்ம படுத்திருந்தாலும் இப்போ எந்திரிச்சாலும் நம்ம கொஞ்சம் நேரம் சென்று நம்ம தான் பார்க்கணும்.
அல்ல
அதனால நம்ம பார்த்துட்டு படுத்துக்கிறதுனால தப்பு கிடையாது. அது அப்படிதான் சுறு சோம்பேறிலாம் சுறுசுறுப்புலாம் சொல்ல முடியாது.
<laughs>
ஏதோ ஒன்று செஞ்சிடறோம் ரெகுலராக செஞ்சனால. ரெகுலர் ரொட்டியா எப்படி சொல்லுவாங்க, ஆ ரொட்டீன் அப்படி வந்து வந்து அது சர்வீஸ் ஆயிரும் கண்டிப்பாக.
ரொட்டீன். ம்.
நான் நினச்சிக்கிறது நம்மளை விட வயசானவங்க சிலர் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சிக்குவேன்.
ஆமா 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 ஆமா.
பாரு இவங்க வயசுக்கு இவங்க இப்படி வேலை பார்க்கும்போது நம்ம வயசுக்கு நம்ம வேலை பார்த்தா என்ன குறவு அப்படின்னு எனக்கு ஒரு தாட்டு நானே கொடுத்துக்கிறேன்.
சேச்சி எல்லாம் பார்த்தாக்கா அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. வாக்கிங்லாம் போயிட்டு வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்து கீத்து முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க நம்ம எந்திரிக்கிறதுக்குள்ள.
சேச்சிக்கு இப்போ அறுபத்தி அறுபத்தி மூணு வயசு. இப்போவும் அவங்க அடுப்படி வேலை, பாத்திரம் விளக்குறது, வீடு துடைக்கிறது எல்லா வேலையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. அவங்க நினச்சா வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். அதுக்கான வசதியெல்லாம் இருக்குது. அவங்க வீட்டுக்கு சாரு சொல்லுவாங்க, நீங்கள் வீட்டு வேலைக்கு வேணால் ஆள் வச்சுக்கணும். ஆனால் சேச்சி அதை விரும்ப மாட்டாங்க. ஏன் நான் என் கை கால் இருக்கிற வரைக்கும் நானே வேலையை பார்த்துக்கிறேன், வேலை பார்த்தா தான் ஆரோக்கியம், நம்ம போய் வெளியில் வேலை பார்க்கல, வீட்டு வேலையை நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லி சேச்சியே சொந்தமாக வேலை பார்த்துக்கிறாங்க. ஏன் நமக்கு ஒரு வேலைக்கு ஆள் வைக்கக்கூடிய வசதிகள் இருந்தும் அவங்க செய்யலைன்னா தன் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணுங்கிறது தான் மெயின் காரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரெண்டாவது நமக்கு திருப்தியாகவும் இருக்கும் நம்ம வீட்டு வேலையை பார்க்கும்போது. ஸோ அதனால அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்கள பார்த்து நான் இன்னும் கூடி கொஞ்சம் என்னை நானே கொஞ்சம் உஷார்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். அம்மா
நீ இப்ப வந்து ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், நாளையில இருந்து ஒரு அஞ்சரை மூ மூணே முக்காலுக்குலாம் எந்திரிச்சிருக்க.
மூணே முக்காலுக்கு எந்திரிச்சு முடிய வெட்டி நல்லா வேண்டாம், நல்லா வந்துட போகுது.
<laughs> மூணே முக்காலுக்கு எந்திரிமா அப்படின்னு சொன்னேன். வாக்கிங் கீக்கிங் போய் உங்க ஆரோக்கியத்துக்கு பாத்துக்கங்கம்மா, அவ்வளவுதான் நம்ம வேலை.
நான் வாக்கிங் போகல சாமி, எதுக்கு வாக்கிங் போகணும்?
இப்ப போலையா?
உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ இருக்கியே, நான் அறுபத்தேழு கிலோ இருக்கே, போதும். அப்போத்தே கரெக்டாக இருக்கும்.
ம்.
என்னங்க ரொம்ப ஒல்லியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு நான் வாக்கிங் போய் ஸ்லிம் ஆகி ஒரு என்ன நல்லாவா ஆ ஆ
எப்பா உங்களுக்கு சொன்னேன்ப்பா, என் உடம்பு குறையலன்னு சொல்றீங்களா? அதுக்காக நான் சொன்னேன். அ சொன்னாலும் தப்பாங்க.
ஆ
சரி விடுங்க, நான் சொல்லவே கிடையாது.
நீங்களும் வாங்க வாக்கிங்க்கு, ஒத்தைக்கு போக முடியாது.
ஓகேவா? போவோம். பசங்களுக்கு லீவ் விடட்டும், நம்ம போயிருவோம்.
அப்போ வந்து ஏழு மணிக்கெல்லாம் அவனை அனுப்ப வேண்டிய வேலை இருக்காதனால போனால் நமக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. சரிங்க, ஓகேங்க. எதையுமே டயத்தை நம்ம உண்டு பண்ணிக்கிறது தான். வேணும்னு நினச்சிருந்தா போயிருக்கலாம். என்னத்தை போனோம்னு நினச்சனால என்னால் போக முடியல, அதுதான் மெயின் ரீசன்.
ஆமா.
ஓகேங்க, தப்பா பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.